ஆழ்வார் பிறக்காரு. சுமித்திரையா திருவயற்று லட்சுமணன் சத்துருக்கன் அவதாரம் செய்த போது ஹரிராமச்சந்திரருக்கு வேலை நல்ல வேலையாச்சு, விளையாடு சமயமாச்சு. ஏ மான் வேட்டை ஆடுவதற்கு மகாதேவன் ராமபூமா துள்ளி பிடிக்குகின்ற துள்ளி ஓடுகிற மானை பிடிப்பதற்கு எட்டி பிடிப்பாரா. ஏற்றவரு ஹரிராமன் மான் வேட்டை ஆட போறார். ஆதிவேசி யோக வேசி பச்சை போற கமண்டலமா பொன்னால பூநூலா ஒன்பதிட்ட தாழ்வடமா ஏ வில்லம்பு பானத்தோடு எட்டி ஓடுகின்ற மானனை பிடிப்பதற்கு ஆறாறு ஹரிராமன் பட்டநாமம் மறுக்க சாத்து இட்டநாமம் இருபத்தேழும் எட்டநாமம் தொண்ணூத்தாறும் கல்லாண்ட பெருமாளும் மாரீசன் ஆனவனும் மாய ஜாலம் கொண்டு பஞ்சவெடி மலையதிலே புள்ளிமான் வேடம் கொண்டு துள்ளி ஓடு வேலையில பொன்மான் என்று எண்ணி தாயான சீதையவா ராமனிடம் கேட்கும் போது சீதை கேட்ட ராம மானதையை பிடிப்பதற்கு வாராரே ராமபூமா. இசை வரிஞ்சு கட்டி அருங்கச்ச சிங்கலிட்டு கட்டி வரிஞ்சு கட்டி தாமரக்க சிங்கலிட்டு ராமச்சந்திரரும் வில்லம்பு பானத்தோடு எட்டி தவிக்குகின்ற மானை பிடிப்பதற்கு ஓடோடி வாராரு. வேலையான வேலையா விளையாடு சமயம் ஐயா சாமனாடு சாமம் போலே சரிசாம வேலையில கல்லாண்ட பெருமாளும் பாதரச தானணிந்து கட்டி மறுக்குகின்ற மானை பிடிப்பதற்கு எட்டி அவர் வாராரு. ஹரிராமச்சந்திரரும் ஆடி வாரார் பாடி வாரார் ஆளாறு போட்டு வாரார் ஓடி வாரார் ஆடி வாரார். ராமச்சந்திரரும் ஏழு நேரம் கொண்டவரே பாலு நேரம் பவள நேரம் நீல நேரம் நிலவு நேரம் ஓ மான் வேட்ட ஆடுவதற்கு மாயவனும் வாராரு. நேர தலை கொண்டார் நீல நேரம் நிலவு நேரம் வான நேரம் அவள நேரம் ஓ சங்கை நிறம் அழகு பருகுகின்ற ஓ மானை பிடிப்பதற்கு எட்டி பிடிப்பதற்கு எந்த வாராரு. மான் வேட்ட ஆட போறார் மாயவன ராமகுமார் ஓ கல்லாண்ட பெருமாளும் ஆளான நாளையில நல்ல சிவகிழமையில மான் வேட்ட ஆடுவாரா. மகாதேவன் ராமகுமார் ஓடி வாரார் ஆடி வாரார் சத்தம் போட்டு வாரார்.